எனக்கு பசிக்குதுடா.
டேய், காலையில தானே 10 இட்லி விட்டு அடுக்கு அடுக்கு அடுக்கு, அதுக்குள்ள பசியா?
இருக்கட்டும்டா, இது கோழி பசிடா. ராத்திரி என் கனவுல ஒரு கோழி வந்துச்சு. நெசமாதான்டா. வந்து இப்பெல்லாம் என்ன நீ மறந்துட்ட, புல்லு கீரைன்னு இறங்கிட்ட, என்னையும் சாப்பிடுன்னு ஓன்னு அழுதுச்சு. அதனாலதான் கோழி பசி
என் கனவுல ஒரு ஆடு வந்துச்சே.
வந்துச்சா?
வந்து பேசவே இல்லை, ஒரே அழுகாச்சு. குடும்பத்தை எல்லாம் கெட்ட வார்த்தையில திட்டுது. பேசாம போய் சாப்பிட்டுருவோம்.
பணம்
பணமெல்லாம் மனுஷனுக்கு தாண்டா, தேவர்களுக்கு எதுக்கு?
எசைக்கு ஒரு நிர்வாண டீ கொண்டாடா.
என்னங்க நிர்வாண டீயா?
அதாண்டா ஆடை இல்லாத டீ. எனக்கு தான் ஆடையே பிடிக்கிறது இல்லையே.
குடிச்சிட்டாலும்
போடா, சாப்பிடுங்க. இல்லை இசைக்கு ஹை கிளாஸ் பார்ட்டி வந்து கவனிங்கடா.
என்ன சாப்பிடுறீங்க?
என்ன இருக்கு?
உங்களுக்கு என்ன வேணுங்க? ஓஹோ, கோழி பிரியாணிங்களா? இருக்குங்க.
2 plate omelette, 2 plate chicken, 2 plate கருவாடு,
2 plate கொத்துக்கறி, 2 plate குஞ்சு மீன், 2 பிளேட் தயிர் சட்னி.
தயிர் செஞ்சு நாங்க சும்மாவே தருவோங்க.
2 பிளேட் மூளை.
மூளை நாங்க வறுக்கிறது இல்லைங்க.
ஏன்?
எங்க முதலாளிக்கு அது இல்ல, அதனால நாங்க வறுக்கிறது இல்ல.
நிஜமான விசுவாசம்.
எல்லாம் சின்னதா இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏய் தண்ணி கொண்டாடா.
இலையை கழுவி வை.
வயிறார சாப்பிடுங்க, அப்பதான் எங்க முதலாளி பிடிக்கும்.
சபா நல்லா தின்னுறானுங்க. இதுதான் எனக்கு பிடிக்கும்.
வறுத்ததுங்க.
இது கடைசியில சாப்பிட்டானோ?
ஆமா,
இல்லை இசைக்கு இஞ்சி துகையில போடுறா, நல்லா செரிக்கட்டும். மாமியார் கோலா உருண்டைய போடுறா, திங்கட்டும். போகும்போது 2 மிளகாயை சுத்தி போடுறா, திஷ்டி போட்டுற போகுது. 300-400 ரூபாய்க்கு தின்னுருப்பானுங்க போலுக்கு. நல்ல வேட்டை.
சாப்பிடும் போது பேசாதையா,
வயிறு நிறைய சாப்பிட்டோம். அடுத்தது என்ன செய்யறது?
கை கழுவ வேண்டியதுதான்.
கை கழுவுறது இருக்கட்டும், காசு.
சாப்பிடும் போதே யோசிக்கிற, கை கழுவும் போது ஏன் யோசிக்கணும்?
தம்பிகளா என்ன யோசிக்கிறீங்க?
ஐயா,
அது அங்க இருக்குது. பில்ல இங்க கொண்டு வந்து கொடுங்க. நல்ல பசங்க, நல்லா தின்னுறானுங்க.
வாந்தி வர மாதிரி இருக்குடா.
என்னடா
301 ரூபா பில் ஆச்சுங்க.
இல்லைன்னா
இல்லைன்னா நீங்க சாப்பிட்டதுக்கு தாங்க.
சார், நான் கொடுக்குறேன் சார்.
இல்ல சார், நான் கொடுக்குறேன்.
இல்ல சார், நான் கொடுக்குறேன் சார்.
இல்ல சொல்றது விளையாடுறீங்க, நான் கொடுக்குறேன்.
இல்ல சார், நான் கொடுக்குறேன்.
ஐயோ,
யாராவது கொடுங்க.
நான் கொடுக்குறேன் ஐயா.
நான் கொடுக்குறேங்கிற அப்புறம் ஆச்சுக்கணியா? ஆச்சுக்கணியா?
சார், யாராவது ஒருத்தர் பில்லுக்கு பணம் கொடுங்க சார்.
அவங்ககிட்டயே வாங்க,
அவங்கிட்டே வாங்க.
அவங்ககிட்டயே வாங்க சார்.
அடி வாங்கினால அவங்கிட்ட வாங்கு.
குடுறா, நீ தான் அடிச்சு குடுறா.
என்ன நீ கூட
நீ குடுறா.
தம்பி தம்பி தம்பி, புரியுதையா? உணர்ச்சி வசப்படாதீங்க, ரொம்ப ஓவர் ஆயிட்டீங்க தம்பி.
என்ன தைரியம் இருந்தா இவன் பில்லு கொடுப்பாங்கடா.
என்ன தைரியம் இருந்தா இவன் பில்லு கொடுப்பேன்.
ஐயா, நீங்க ரெண்டு பேருமே பில்லு கொடுக்க வேண்டாம், நான் கொடுக்கிறேன் உங்களுக்கு பில்லு. இந்தாங்க, ஆளுக்கு 50 ரூபா. ஐயா, தயவு செய்து நீங்க இந்த பக்கமே வந்துடாதீங்க, உங்களுக்கு கோடி புண்ணியம் உண்டுயா.
இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நாங்க சண்டையே.
நல்லா இருப்பீங்க.
பாத்து.
என்னண்ணே இங்க நிக்கிறீங்க?
இது முனீஸ்வரன் கோயில் வரைக்கும் போகணும். நம்ம குப்புசாமி மாட்டு வண்டி கட்டிட்டு வருவான், அதுல ஏறி போலான்னு வெயிட் பண்றேன்.
என்ன விஷயமா போறீங்க?
இந்த கோயில் பூசாரி 10க்கு 10 ஒரு இடம் கேட்டு இருந்தா பாரு, இந்த இடத்த செலக்ஷன் பண்ணிருக்கேன் பாரு.
என்னண்ணே இது குட்டிச்சோறு மாதிரியா இருக்கு?
பூசாரிக்கு போறாதா புள்ள குட்டியா பெத்துக்கு போறான்.
அண்ணே good morning.
Good morning.
Good morning அண்ணே.
ஏய், என்ன படிச்சவனாடா நீ? ஒருத்தன் குட் மார்னிங் சொன்னா பதிலுக்கு நம்மளும் குட் மார்னிங் சொல்லணும். ஒருத்தன் வணக்கம்னு கையெடுத்து கும்பிட்டா பதிலுக்கு நம்மளும் வணக்கம்னு கையெடுத்து கும்பிடணும். அதுதான் தமிழருடைய பண்பாடு. யாருடைய பண்பாடு?
தமிழருடைய பண்பாடு. சரி வாங்க ஏறுங்க.
இல்ல நான் மாட்டு வண்டியில போறேன்.
அட ஏறுங்கன்னு விட்டுட்டு போறேன்.
அட வேணாண்டா, கம்பல் பண்றியே.
அட ஏறி உட்காருங்க அண்ணா, உட்காருங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கப்பா. ஐயோ எங்க அண்ணனை காணோம்? அண்ணா அண்ணா, ஏன்னா கொஞ்சம் பார்த்து விடக்கூடாது?
நாயே, சைக்கிள்ல போகும்போது அவனே ரெண்டு கை எடுத்து கும்பிடுற.
அண்ணா நீங்க தானே சொன்னீங்க யார் வந்தாலும் சலாம் போடணும், கையெடுத்து கும்பிடணும்னு. அப்புறம் தமிழர் பண்பாடு என்ன ஆகுறது?
நீ ஒரு கை பிடிச்ச என்ன தூக்கி விடு, மேல வந்து தமிழர் பண்பாட்டை நான் காட்டுறேன்.
சரிங்கண்ணே.
அப்படி வணக்கம்.
சேச்சா சேச்சா, எங்க பார்த்தாலும் ஒரே முகமுடி கொள்ளையா இருக்குப்பா. நைட்ல நிம்மதியா தூங்க முடியல. எங்க நம்ம வீட்டுக்குள்ளேயும் போந்து கொள்ளை அடிச்சிட்டோன்னு பயமா இருக்கு.
இவர் யார் தெரியுமா?
யாரு?
டாடா பிர்லா இல்ல, அவங்களோட பார்ட்னர். வீட்டுல தங்கமும் வைரமும் பூட்டி வச்சிருக்காரா, அத முகமூடி கொள்ளக்காரனுக்கு வந்து திருடிட்டு போயிருவாங்களாம். டேய், டீ குடிச்சி அது காசு வச்சிருக்கிறியா?
இல்லைங்க, அக்கவுண்ட்.
சிங்கிள் டீ அக்கவுண்ட் சொல்ல போறான். முகமூடி கொள்ளக்காரங்களை பத்தி பேச்சு. பேப்பர் ஒண்ணுதான், அதுவும் ஓசிதானா?
இல்லைங்க, கடைக்காரது.
போட்டு போடா போடா. காலங்காத்தால எந்திரிக்க வேண்டியது, கக்கூஸ் கூட போறது இல்ல, காப்பி கடைக்கு வர வேண்டியது, ஓசியில பேப்பரை படிச்சுட்டு உலக லெவல்ல அரசியல் பேசுறது. டேய் போடா, பேப்பரை போட்டு போடா. ஆட வெண்ண மகன.
ஆமா, இவன் பெரிய யோகியம். வீட்டுல வர காப்பியும் துண்டு பீடியும் குடிக்க வேண்டியது. இதுல அடுத்தவனுக்கு அட்வைஸ் வேற. வாய மூடுறா டேய்.
டேய், நீயா பேசுன?
நான் உங்களோட தான் இருக்கேன். நான் எங்க பேசுனேன்?
நீ பேசுனியா? ஓ
அண்ணே, உங்களை பத்தி விஷயம் தெரிஞ்சவங்க தான் ஒளிஞ்சிருந்து குரல் கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஏம்பா முழுசா இத்தனை ஆம்பளைங்க இங்க இருக்காங்க, அது என்ன அந்த பொண்ணு உன்னை பார்த்து கண்ணடிக்குது?
அதுக்கெல்லாம் மச்சம் வேணும்ண்ணே.
ஆமாங்கண்ணா, இவன் முதல்ல ஒரு மச்சம் இருக்குதுண்ணே.
ஏய் சுமர்ரா, அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க.
விடுங்கடா, இத்தனூண்டு மச்சத்துக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையா பேசிட்டு இருக்கீங்களே.
இல்லண்ணே, இது மான பிரச்சனை. இவன் முதல்ல மச்சம் இல்லைன்னா நான் இவனுக்கு 50 ரூபா கொடுத்துட்றேன். நீங்க வேணா நடுவுல இருந்துக்கண்ணே.
சரிப்பா.
இவர் நடுவர். ஆமா, இது பெரிய காவிரி பிரச்சனை.
ஆமாங்க.
இவர் நடுவரா இருந்து தீர்த்து வைக்க போறாரு. இவெல்லாம் ஓரமா நிக்க வேண்டிய பையன். எந்திரிச்சு ஓடுறா.
அண்ணா இருங்கண்ணே. ஏய், இன்னைக்கு தான் என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டேன் நீ. என் முதுகுல மச்சம் இருந்தா நான் உனக்கு 50 ரூபா கொடுத்துறேன். மவனை இன்னைக்கு உதைக்கிற உதையில இனிமே இந்த மாதிரி பந்தயம் கட்டுறதையே விட்டுறணும் நீ.
டேய், நடுவருக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுத்தியாடா நீ? வர அந்த பக்கம் கட்டுறா சட்டைய. கழட்டுறா. இல்லையே,
ஏடா எனக்கு தெரியாம எப்படிடா என் முதுகுல மச்சான்? ஏய், இனிமே எனக்கு தெரியாம பந்தயம் கிந்தயம் பிடிச்ச பின்னி போடுவான் பின்னி.
இவனை பின்ன முடியாதுப்பா, உருட்டி விடுறேன்னு சொல்லு.
ஐயோ, எனக்கு மட்டும் இந்த மச்சம் இருந்துச்சுன்னா இந்த 50 ரூபா நான் வாங்கியிருப்பேனே.
டேய், இப்போ உனக்கு மச்சம் தானே வேணும், வாடா சட்டை கட்டுறா.
என்னது?
இதாண்டா மச்சான், இத வச்சு லட்சக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு போ. வாங்க, இன்னும் யாருக்கு வேணும் மச்சான்? மச்சம் வேணுங்கிற சொச்ச வேணுங்கிற வாங்கடா, வாங்க. இந்த மச்சான் மச்சம்
பொதுமக்கள் கவனத்திற்கு, கிராமங்களில் திருடர்கள் நடமாட்டம். இந்த திருட்டில் 2 பேர் சம்பந்தப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இவர்கள் பிளாஸ்டிக் பொருள் பற்ற வைப்பவர்கள் போலவும் பாத்திரம் பெயர் வெட்டுபவர்கள் போலவும் வருவார்கள். இவர்களை உயிருடன் பிடித்து கொடுப்பவர்களுக்கு ரூபாய் 5000 சன்மா.
பேர் வெட்டுறது, பாத்திரங்களுக்கு பேர் வெட்டுறது. அண்டா குண்டா எவர் சில்வர் பாத்திரம், கரண்டி கிண்ணி டம்ளர் எல்லா பாத்திரங்களுக்கும் பேர் வெட்டுறது.
அண்ணா அண்ணா, அந்த உட்கார்ந்திருக்க பார்ட்டி அவங்க நம்மளே பாக்குறாங்க. அவங்களுக்கு போய் முத வெட்டிடுவோமா?
ஏப்பா இங்க வாங்க, ரெண்டு பேரும்
வர்றேன் அண்ணா. அண்ணே
வாங்க.
வேர் வெட்டுறது
நிறுத்தப்பா. எழுத்துக்கு எத்தனை பைசா வாங்குற?
இன்சியலுக்கு 10 பைசாங்கண்ணா, முழு பேருன்னா 50 பைசாங்கண்ணா.
ரொம்ப அதிகமா இருக்க.
சரிங்கண்ணா, மொதல் போனி 40 பைசா வச்சுங்கண்ணா.
ஏண்டி காமாட்சி, இவனுங்களை பார்த்தா பேப்பர்ல போட்டிருக்கிற அவனுங்க மாதிரியே இல்ல.
என்னங்க நீங்க மட்டும் குசு குசுன்னு பேசுறீங்க?
ஆமாங்க.
ஏண்டா அவரு பொண்டாட்டி அவரு குசு குசுன்னு பேசாம ஒன்னையா பேச விடுவாரு?
அட நமக்கு வேலைக்கு நேரம் ஆகுதுல.
ஆஹா, பையன் வேலைக்கு நேரமாச்சுங்கிறான்.
ஐயே போய் பாத்திரத்தை எடுத்துட்டு வா. மாட்டினா 5000 ரூபாய் கிடைக்கும்.
ஏங்க உங்க வீட்டுல நாய் இருக்கா?
இருக்காது, அதான் இவர் இருக்காருல்ல.
ஏன்
எது கேக்குற?
இல்ல எங்களுக்கு கொஞ்சம் அலர்ஜி.
ஆமா, நான் இருந்தா இவன் கடிச்சு வச்சிருவான்.
அதான் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது இல்ல.
சும்மா இருடா, மொத கஸ்டமரை கெடுத்துறாதடா.
அண்ணே நம்ம கஸ்டமரோட இன்வால்வ் ஆகணும்னே, அப்பதான் நம்ம தொழில் டெவலப்மெண்ட் ஆகும்.
ஓ
வை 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 வை.
ஏங்க அம்மாவுக்கு வெட்டிட்டுங்களா?
யோ, பாத்திரத்துக்கு வெட்டியா?
அதாங்க.
பெரிய பாத்திரத்துக்கெல்லாம் என் பொண்டாட்டி பேரு காமாட்சின்னு வெட்டிரு. சின்ன பாத்திரத்துக்கெல்லாம் என் பேரு வெட்டிரு.
அண்ணன் பேர் என்னங்க?
என் பேரு அழகு நம்பி.
அழகு தும்பின்னு வெட்டிட்டுங்களா?
ஏய்யா
ஏன் கொஞ்ச நாளைக்கு பேரை மாத்தி வச்சா நாட்டுக்கு என்ன கெடுதலாம்.
யோ, சொன்னதை செய்யா.
சரிங்கண்ணா.
ஏமாமே உங்க கழுத்துல நடக்கிற அவளும் கவரிங்க இல்ல ஒரிஜினல் தங்கமா?
என்ன?
என்ன இவன் ஏடா கூடமா கேள்வி எல்லாம் கேக்குறான்? இன்னைக்கு என்னமோ நடக்க போகுது.
ஏங்க வீட்டு பின்னாடி கதவு இருக்கா?
இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? ஏயா கேக்குற?
இல்ல ஒரு சேஃப்டிக்கு தான்.
அடியே, சந்தேகமே இல்லை, இவனுங்க திருடனுங்களே தான்.
ஆமாங்க.
நீ பின்வாசல் பக்கமா போய் ஆட்களை ரெடி பண்ணு.
சரிங்க.
இவனுங்களை பிடிச்சு கொடுத்தா நமக்கு 5000 ரூபாய். போ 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 போ.
ஏங்க யூரின் போகணும், கொல்ல பக்கம் இடம் இருக்கா?
இருக்குதா? போங்க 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 போங்க.
ஐயோ நான் திருடல திருடல, ஐயோ நான் திருடல, ஐயோ விட்டுருங்க விட்டுருங்க, அங்கே ஒருத்தர் இருக்காரு.
திருட, திருட, யாராவது வாங்களே! ஐயோ, யாராவது
ஐயோ அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
அடிக்கிறீங்க? ஒடியாடா ஒடியாடா ஊரடா, திரும்பி பாரு, ஊரே திரண்டு வருது. சிக்கனா கஞ்சி கஞ்சி ஆக்கிடுவானுங்க.
என்கிட்ட நகை இருக்கு,
நீயே வச்சுக்க. படுவா ராஸ்கோல், இனிமே என்கிட்ட சேரவே சேராது.
ஏன் கூட நீங்க
உண்டியல் கைய கால ஒழுங்கா வச்சுக்கிட்டு உள்ள இரு. இந்த மாதிரி சில்லற கைதிங்களுக்கு கதவு திறந்து விடுறது எனக்கே கேவலமா இருக்கு.
உன்ன மாதிரி வாடர் கூட வர்றது எனக்கு கேவலமா இருக்கு.
விட்டா உள்ளே உண்டியல் வச்சிருவீங்களே.
கோவிச்சுக்காதீங்க சாமி, இவ்வளவு சீக்கிரமா நீங்களும் உள்ள வருவீங்க நான் எதிர்பார்க்கல.
அது சரிடா, என்ன பார்த்து ஐடியாஸ் பண்ண சரி. ஒரு மரத்தடியில உட்கார்ந்து உண்டியல் வசூல் பண்றது, ஒன்னு நேரம் மரத்துக்கு மரம் உண்டியல வச்சு வசூல் பண்ண சொன்னது கல்லு பானை மாதிரி.
நீங்க அசோக் நகர்ல வீடு வாங்குனீங்க, நான் அண்ணா நகர்ல வாங்க வேண்டாமா?
ரெண்டு பேரும் மாமியா வீட்டுக்கு வந்துட்டோமே.
கவலைப்படாதீங்க, இத வச்சே இங்கேயும் வசூல் பண்ணிடுவோம்.
என்று தனியும் என்ற சுதந்திர தாகம். அண்ணே, என்ன செஞ்சுட்டு உள்ள வர?
ஏன் சொன்னா விடுதலை வாங்கி கொடுத்துருவியா? முதல்ல நீ வெளியில போறதுக்கு வழிய பாருடா. நீ என்ன செஞ்சுட்டு வந்த?
சில்லறை டிமாண்டு எட்டனா நானே அடிச்சேன்.
எட்டனாவுக்கெல்லாம் ஒரு ஜெயிலு, குறுக்க 4-5 கம்பி, உனக்கு காவல் காக்க 2 போலீஸ், 800 800 ரூபாய் சம்பளம். கட்டுப்படி ஆக மாட்டா சர்க்காருக்கு. எந்த ஊர்ரா?
கோயம்புத்தூர்ண்ணே.
ஊர் பேரையே கெடுத்திருக்கான். கோயமுத்தூர்ல பிறந்துட்டு எட்டனா வாடா அடிக்கிறது, 50-100 அடிச்சா என்னடா தரித்திரம் புடிச்சவன.
Paper demand.
நீங்க என்ன செஞ்சுட்டு உள்ள வந்தீங்க?
சிவன் கோயில் லிங்கத்தை திருடிட்டு ஜம்ப் பண்ணி செவரேறி குதிச்சாரு அப்படின்னு பத்திரிகையில செய்தி வந்தது இல்ல, அது இவர்தான்.
ஆமா, இவர் பேரு
ஜம்ப் லிங்கம்.
எத்தனை மாசம்? உங்க சம்சாரத்துக்கு கேட்கல, உங்களுக்கு கேக்குறேன்.
9 மாசம். எனக்கும் 9 மாசம் தான்.
மாச கணக்குல ஜெயில இருக்கிறதுக்கு வருத்தப்படாதீங்க. நம்ம நாட்டு தலைவர்கள்லாம் வருஷ கணக்குல ஜெயில இருந்திருக்காங்க.
டேய், இந்த ஒண்ணு வருது பாத்தியா, மூங்கி தப்பில ட்ரெஸ் மாட்டிக்கிட்டு. ஏண்டா நம்ம தான் தப்பு பண்ணிட்டு உள்ள வந்திருக்கிறோம், இவர் ஒண்ணுமே பண்ணாம உள்ள இருக்காரு.
எலும்ப எண்ணிடுவேன்.
எங்க என்னங்க பாக்கலாம்.
நீங்க எலும்பு என்னங்க, நாங்க கம்பி என்றோம்.
ஏ, இருக்கிறது 7 கம்பி, அது எத்தனை நாளைக்குடா என்றது?
ஐயோ, நீங்க அறிவு கொழுந்துனே.
ஏண்டா பல்லு வலியா? கிள்ளி வாயில போட்டுக்க. வாயில எவனோ அடுப்பத்த வச்சிருக்கான். வார்டன் சார், இவர் உடல் இருக்கிற நிலைமையை பார்த்தா இன்னும் 8 நாள்ல சொல்லாம கம்பி வழியா வெளியே வந்துருவார். இவரை மட்டும் ஜல்லடை போட்ட கதவுல அடைங்க.
நீங்க எங்களுக்கு புத்தி சொல்றீங்களோ? விலகிய யாரையாவது புல்லு புடுங்க சொன்னா கிணறு தோன்றது.
என்ன வெளியே போயா?
ஏன் அழுகுற?
எங்க சித்தப்பா ஞாபகம் வந்துச்சுங்க, அதான் அழுகுறேன்.
ஞாபகம் வந்தா லெட்டர் போட்டு வர வச்சு இங்க பார்க்க வேண்டியதானே.
செத்து போயிட்டாருங்க,
எப்படி செத்தாரு?
கொலையாகி செத்து போட்டாருங்க.
கொலையாளிய புடிச்சாச்சா?
கண்டுபிடிச்சாச்சுங்க.
இப்ப எந்த ஜெயில இருக்கான்?
இங்கதாங்க இருக்காரு.
இங்க என்ன எனக்கு தெரியாம யாரா அவன்?
நான் தாங்க.
இதுக்கா இவ்வளவு நேரம் இழு இழுன்னு இழுத்த?
பொழுது போலீங்க, அதான் கதையை கொஞ்சம் இழுத்து சொன்னேன்.
அதுக்காக எதுல இழுக்கிறதுன்னு ஒரு விவஸ்தை வேண்டாம். உன்ன மாதிரி உதவாக்கரங்களை எல்லாம் சரி கட்டுறதுக்கு நாளைக்கு புது சூப்பரண்ட் வர்றாங்க, அவங்க கவனிச்சுக்குவாங்க.
கோழிச்சாமியார் இளம்பெண்களுடன் உல்லாசம்.
நாயினா,
வாடா பிச்சைக்கார மாதிரி குரல் கொடுத்துக்கிட்டு இப்பவாவது புரியுதா? அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு. தெய்வத்தையே ஏமாத்தி நீ உண்டியல் வச்சு வசூல் பண்ணன, அது உன்னையே உள்ள தள்ளி பிடிச்சு.
அதெல்லாம் தெய்வம் நின்னும் கொள்ளாது உட்கார்ந்தும் கொள்ளாது. நான் மாட்டிக்கிட்டேன், உள்ள போயிட்டேன். மாட்டாதவெல்லாம் வெளியே இருக்கிறான்.
அதிக பிரசங்கத்தனமாவெல்லாம் பேசக்கூடாது. இப்பவாவது இந்த நைனா சொல்றதை கேளுடா.
சரி நைனா,
நேரா முப்பாத்தம்மன் கோயிலுக்கு போ.
சரி நைனா,
இனிமேலாவது எனக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும்னு அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வந்துரு.
சரி நைனா,
இந்தா.
சரி நைனா.
ஏங்க தேங்காய் என்ன விலைங்க?
அது 3 ரூபா, இது 4 ரூபா, இது 5 ரூபா.
ஏங்க 1 ரூபாய் 2 ரூபாய் இல்ல தேங்காய் இல்லைங்களா? சாமி குடைக்கிற மாதிரி.
1 ரூபாய்க்கு தேங்காயா? ஏய்யா, நீ இதுவரையில உள்ள இருந்துட்டு வந்தியா?
நான் உள்ள இருந்தது இவனுக்கு எப்படி தெரியும்? ஏங்க
விலை தெரியாம விசாரிச்சுக்கிட்டு இருக்கியே. இப்ப எல்லாம் 1 ரூபாய்க்கு தேங்காய் பத்தாதான். அதெல்லாம் வசதியானவங்க உடைப்பாங்க, நீ பக்கத்துல நின்னு வேண்டிக்க போயா.
சாமி, உனக்கு ஒரு தேங்காய் கூட வாங்கி என்னால உடைக்க முடியலையே. நான் என்ன சட்னி இறக்கி வா தேங்காய் கேட்டேன், உனக்கு உடைக்கத்தானே கேட்டேன். சாமி, உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்னப்பா விஷயம்? நேக்கு எதுவும் தெரியாதே.
நேத்துக்கு ராத்திரி மெட்ராஸுக்கு வந்த தேங்காய் லோடுல 2 தேங்காயில பாம்பு இருக்கான்.
பாமா?
அதான் சாமி வெடிகுண்டு. எவனோ வச்சுட்டானா, அது எந்த கடை தேங்காய்னு தெரியல. ஊரெல்லாம் ஒரே பரபரப்பா இருக்கு.
இது ரொம்ப அநியாயம் சார், ரொம்ப அநியாயம். ஏர்போர்ட்ல வச்சா, பிளைட்ல வச்சா, ட்ரெயின்ல வச்சா, தேங்காயில வப்பாளோ?
வச்சுட்டாளே, போய் விசாரிச்சு பாருங்க.
செதறக அடிக்கிறச்சே சின்ன குழந்தைங்கெல்லாம் சுத்தி வந்து நின்னுட்டு இருக்குமே. நாடு ரொம்ப கெட்டுடுத்து. முருகா. அக்கிம்பாய், அக்கிம்பாய், உங்களுக்கு விஷயம் தெரியுமோ?
என்ன விஷயம்?
சிட்டிக்கு வந்து இறங்குற தேங்காயில யாரோ பாம்பு வச்சுட்டானா, அது எந்த தேங்காய்னு தெரியலையா?
தேங்காயிலே குருமா வைக்கலாம். அரே அல்லா, பாம்பு வைக்கலாமா? மோசம் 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 பண்றாங்கோ. சேட்ஜி சேட்ஜி, உனக்கு விஷயம் தெரியுமா?
யா,
இந்த ஊர்ல வந்து இறங்குற தேங்காயிலே யாரோ பாம்பு வச்சுட்டாங்கோ. அது எந்த கடை தேங்காய்னு தெரியல.
ஹரிராம், நம்ம ஒய்ஃப் சக்குபாய் மார்க்கெட்டு மேலே தேங்காய் வாங்க போயிருக்குது. அங்க தேங்காய் வாங்கும், வீட்டுக்குள்ளே வைக்கும், வீடு வெடிக்கும், தங்க உருகும், வெள்ளி கருகும். ஹரி பகவான், ஹரி பகவான், ஹரி பகவான்.
அரே அல்லா,
தேங்காய்க்குள் பாம், அதாவது வெடிகுண்டு இருப்பதால் யாரும் தேங்காய் உடைக்க வேண்டாம். வெடிகுண்டு சோதனை முடிந்த பிறகு நாங்களே அறிவிக்கிறோம். அதுவரை யாரும் தேங்காய் உடைக்க வேண்டாம்.
ஏங்க அங்க என்ன ஒரே கூட்டமா இருக்கு?
யாரோ தேங்காயில பாம்பு வச்சுட்டாங்களாம்.
ஓஹோ,
மெதுவாவை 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 மெதுவாவை. போர்டை படிக்கல போயா.
முருகா,
வந்துட்டியா? உனக்கு வெளியில இருக்க பிடிக்காத.
உங்களுக்கு வெளியில வர பிடிக்காத.
உனக்கு வாய் திமிரு அதிகம்.
எனக்கா?
போடா.
வாண்ணே, என்ன செஞ்சுட்டு இப்ப உள்ள வர?
தேங்காயில பாம்பு இருக்குன்னு ஒரு புரளியை கிளப்பி விட்டேன். திடீர்னு தேங்காய் விலையெல்லாம் சரிஞ்சு போச்சு. தேங்காய் கடைக்காரங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து லட்ச ரூபாய் என்கிட்ட நஷ்டீடு கேட்டாங்க. என்னால கொடுக்க முடியுமா? உள்ள வந்துட்டேன்.
ஆமா, நாட்டு நடப்பெல்லாம் எப்படி இருக்கு?
திருட்டு பயம் இல்லாம ஜனங்கள்லாம் நிம்மதியா இருக்காங்க.
அது எப்படி திருட்டு பயம் எல்லாம் போச்சு?
நீ உள்ள வந்துட்டல்ல, தண்ணிய ஊத்துறா.